Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆனந்த சந்தோஷம் இல்லை, இந்த நாளை ஆண்டவர் நமக்கு ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். சோர்ந்து போயிடாதீங்க. இந்த புதிய நாளை சும்மா சந்தோஷமா ஆண்டவர் நீ தந்திருக்கிறார், நீ ஃபுல்லாக ஆசீர்வாதம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ண போகிறோம்? களி கூற போகிறோம். அதனால் கவலைப்படாதீங்க, சோர்ந்தெல்லாம் போயிடாதீங்க. சரியா? You start the day with enthusiastic. நல்ல ஒரு அப்படி நல்ல எங்க சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய ஆவி உங்கள் மேலே இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, எனக்கு ஒருவேளை ஆண்டவர் என்ன தள்ளிட்டாரா, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரா, இல்லை ஆண்டவர் என்னை வெறுத்துட்டாரா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வந்து கொண்டிருக்குது இல்லையா? ஏன்னா நான் ஜெபிச்சு ஜெபிச்சு பார்த்தேன், எனக்கு பதிலே கிடைக்கல. நான் ஊழியத்துக்கு கொடுத்து பார்த்தேன், எனக்கு எந்த ஆசீர்வாதமும் வரலை. ஒருவேளை ஆண்டவர் என் மேலே கோபமாக இருக்கிறாரா, என்ன மறந்துட்டாரா, தள்ளி விட்டுட்டாரா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா சோர்ந்து போய் ஏதோ ஒரு வாழ்க்கை நடக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? Do you ask God? Are you worried too much? Did God despise me? Or God neglected me? அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஒரு வார்த்தை ஆண்டவர் சொல்றாரு, கேட்கலாமா? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதியை வாசிக்கலாம்.
நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன்.
நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேனா? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் வெறுத்துட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்கல்ல, ஆண்டவர் உங்களை கைவிட்டாருன்னு நினைக்கிறீங்கல்ல, ஆனா ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை வெறுக்கலப்பா. நீ என்ன செஞ்சிருந்தாலும் நீ என் பிள்ளை, நீ என் மக, நான் எப்படி உன்னை வெறுப்பேன்? யோசித்து பாருங்க. உங்க பிள்ளை உங்க வார்த்தையை கீழ்ப்படியலைன்னா, உங்களுடைய சொல் பேச்சு கேட்கல அப்படின்னா, இல்லை சில நேரங்களில் சில மொக்கார் பிடிக்குது அப்படின்னா, நீங்கள் சொல்லலாம், நீ என் பிள்ளை இல்லைடா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அது அப்படி மாறவே மாறாது. நாளைக்கு அவனுக்கு கஷ்டம்னா, வேதனைன்னா, துன்பம்னா உடனே ஓடி போகிறது நீங்கள் தான். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உலகத்தில் இருக்கிற நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்காக பரிதவிக்கும் பொழுது, உங்கள் பிள்ளைகளுக்காக அழும் பொழுது, ஐயோ என் பிள்ளை கஷ்டப்படுறானே, என் பிள்ளை ரட்சிக்கப்படணுமே, என் பிள்ளை நல்லா இருக்கணுமே அப்படின்னு ஜெபிக்கிற நீங்கள் உங்களை காட்டிலும் உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர், உங்களுக்காக ரத்தம் சிந்தி உங்க பாவங்களை கழுவினவர் உங்களை எப்படி வெறுத்துடுவார்? நான் ஒன்று சொல்லட்டுமா? நம்ம பாவிகளாக இருந்தோம், இருக்கிறதுல மோசமானவர்களாக இருந்தோம். புரியுதுங்களா? உலக பிரகாரமாக என்னென்ன காரியம் செஞ்சோமோ எல்லா காரியத்தையும் நம்ம நடத்தணும். ஆனால் எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்போவே நம்மளை நேசிச்சாரே. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறி சில நேரங்களில் சூழ்நிலை நிமித்தம், சில பிரச்சனைகள் நிமித்தம், சில நெருக்கத்தின் நிமித்தம் இன்னும் ஜெபம் கேட்கப்படவில்லையேன்ற வருத்தத்தில் நம்ம அப்படி இப்படி போனால் கூட ஆண்டவர் நம்மளை வெறுக்க மாட்டார். அவருடைய அன்பு நிரந்தரமானது, நிரந்தரமான அன்பு அவருடைய அன்பு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை நிரந்தரமாய் நேசிக்கிறார், உங்களை கைவிடுவதில்லை. ஏன் தெரியுமா? அந்த 9ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து
பாருங்களேன், கஷ்டப்பட்டு பூமியின் கடாந்திரத்திலிருந்து உன்னை எடுத்திருக்கிறாரு.
அதன் எல்லைகளிலிருந்து
அது எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை.
அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன்.
பாருங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரத்திலிருந்து ஆண்டவர் உன்னை கொண்டு வந்திருக்கார். பாவத்திலிருந்து, அநியாயத்திலிருந்து, நம்ம மோசமான நிலைமையில இருந்தவர்களை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து நம்மளை நடத்துகிற தேவன் இந்த சின்ன சின்ன காரியங்களுக்காக நம்மளை என்ன பண்ண வெறுக்கலை. அதனால் தொடர்ந்து அந்த பாவத்துக்குள்ளே இருக்காதீங்க, அதை விட்டுடுங்க. தொடர்ந்து ஆண்டவர் தூரத்தோடு இருக்காதீங்க, அதை விட்டுடுங்க. ஆண்டவர் என்னைக்கு சொல்கிறாரு, நான் உன்னை வெறுக்கலை. கிட்டி ஓடி வந்துடலாமா? அப்பா அப்படியே கட்டி பிடிச்சிடலாமா? அப்படியே கட்டி பிடிச்சி, ஏசப்பா I love you daddy, Jesus I love you Lord அப்படியே சொல்லிடலாமா? இன்னைக்கு சொல்லிடலாமா? ஆண்டவரே நான் இனி தூரம் போக மாட்டேன்னு சொல்லலாமா? ஜோபிக்கலாம். ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்துக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபை இறங்கட்டும் அப்பா, உம்முடைய அற்புதம் இறங்கட்டும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், பழையவை ஒழிந்து போகட்டப்பா, எல்லாம் புதுசாய் மாறட்டப்பா. நீங்கள் தானப்பா அந்த பிள்ளைகளை ரட்சித்திருக்கிறீங்க, நீங்கள் தானப்பா அழைச்சிருக்கிறீங்க, நீங்கள் தானப்பா தெரிந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன், ஒரு அற்புதம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லா சூழ்நிலைகளும் மாற்றட்டும்பா. நான் வெறுத்தில்லைன்னு சொன்னீங்களப்பா, நான் வெறுக்கலன்னு சொன்னீங்களப்பா. இந்த வார்த்தை தீர்க்க தரிசனம் அந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் போனதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இனி அவர்களை தூக்கி நிறுத்த போறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த இடத்துல விழுந்தார்களோ, எந்த இடத்துல தடுமாறினார்களோ, எந்த இடத்துல இல்லைன்னு நினைச்சார்களோ அங்கெல்லாம் தூக்கி நிறுத்தி இனிமேல் அவர்களை நடக்க வைக்கிறதுக்காக, ஓட வைக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயித்து வச்சிருக்கிறார். God bless you.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.